Tamil பேசும் அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நான் உங்கள் Pirasath. வெளிநாட்டிலிருந்து யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு ஒரு பெண்மணி வாரார் சிகிச்சை பெற்றுக் கொள்வதற்காக. அதே போன்று கிளிநொச்சி பகுதியிலிருந்து ஒரு பெண்மணி வாரார் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில சிகிச்சை பெற்றுக் கொள்வதற்காக. இவர்கள் இருவரும் வந்து யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில உயிரிழந்து போகிறார்கள். இது தொடர்பாக அவர்களுடைய உறவினர்கள் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில இது பெரிய குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறார்கள். அவர்கள் இருவருக்கும் என்ன நடந்தது, அதற்கான பின்னணி என்ன என்பது தொடர்பாகத்தான் இந்த காணொலியில முழுமையாக பார்க்க போறோம். காணொலிக்கு போறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலுக்கு இப்பதான் நீங்க முதல்ல வாரீங்கன்னு சொன்னா மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு காணொலியும் உங்களை வந்து சேரும். இப்பொழுது அவர்களுக்கு என்ன நடந்தது என்பது தொடர்பாக முழுமையாக பார்க்கலாம். அண்மை காலத்துல என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, பிரான்ஸ் நாட்டில இருந்து ஒரு பெண்மணி குடும்பமாக, அதாவது ஈழத்தமிழ் குடும்பம் ஒன்று யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு வந்திருக்கிறார்கள். அதாவது அவர்கள் பிரான்ஸ்ல இருக்க அங்க பிரான்ஸ்லேயே ஒரு சத்திர சிகிச்சை ஒன்றை மேற்கொள்கிறார்கள். அது வந்து ஒரு சத்திர சிகிச்சை வந்து ஒரு தவறான முறையில மேற்கொள்ளப்பட்டதன் காரணமாக அவர்கள் யாழ்ப்பாணத்துக்கு வந்திருக்கிறார்கள். அந்த சமயத்துல யாழ்ப்பாணம் சுழிபுரம் பகுதியில இருக்கிற ஒரு சித்த மருத்துவ நிலையத்தை அணுகி இருக்கிறார்கள். அங்க வந்து என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, இவர்களுக்கு மருத்துவம் வழங்கப்பட்டிருக்கு. அதனால இவர் வந்து ஒரு சுகையினம் அடைகிறார். அந்த சுகையினம் காரணமாக ஒரு தனியார் மருத்துவமனையில வந்து இவரை வந்து அனுமதிக்கணும். அப்ப அந்த தனியார் மருத்துவமனை என்ன சொல்லிடணும்னு சொன்னா, நீங்க வந்து யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு செல்லுங்க என்ற மாதிரி தகவலை வழங்கினோம். ஏன்னு சொன்னா அங்க போறது உங்களுக்கு நல்ல என்ற மாதிரி தகவலை வழங்கினோம். அதன் அடிப்படையில அந்த பெண்மணியை கொண்டு யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில சேர்க்கிறார்கள். அந்த இடத்துல அந்த பெண்மணி வந்து சிகிச்சை பெற்று வருகிறார். திடீரென அந்த பெண்மணி வந்து மூச்சு விட சிரமப்படுகிறார். அப்ப அவருடைய உறவினர்கள் வந்து அந்த இடத்துல வந்து தாதியரை அணுகி சொல்லினோம், எங்களுடைய தாயார் வந்து மூச்சு விட சிரமப்படுகிறார் என்று சொல்லி. அந்த இடத்துல பாத்தீங்கன்னு சொன்னா அந்த தாதியர்கள் வந்து தொலைபேசியை பாவிச்சு கொண்டு நின்றதாகவும் அவர்களை வந்து கவனிக்காம நின்றதாகவும் அங்க வந்து உறவினர்கள் வந்து கூறியிருக்கிறார்கள். அதோட வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அந்த இடத்துல உறவினர்கள் வந்து ஒரு சத்தம் போட்டு இவ்வாறு நீங்க வரையில்லை என்று கத்தியிருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் என்ன நடக்குதுன்னு சொன்னா அங்க ஒரு குழப்ப நிலை உருவாகிறது. இது வந்து அங்க வைத்தியசாலை போலீசாருக்கு வந்து அறிவிக்கப்படுகிறது. அதன் காரணமாக அங்க போலீசாரும் வந்து அந்த நிலைமையை கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வருகிறார்கள். இதன் அடிப்படையில என்ன நடக்குதுன்னு சொன்னா அந்த பெண்மணி வந்து உயிரிழந்து போகிறார். இதன் காரணமாக நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்படுகிறது. அந்த பெண்ணினுடைய உயிரிழப்புக்கு காரணம் இந்த வைத்தியசாலை என்பது தொடர்பாக விசாரணைகள் நடைபெற்று கொண்டிருக்கிற சமயத்துல வைத்திய அறிக்கை என்னென்று வருதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, அந்த பெண்மணி பெண்மணி வந்து கொரோனாவால உயிரிழந்திருக்கிறார் என்றவாறு உடற்கூட்டு பரிசோதனை அறிக்கையில வருது. இதன் காரணமாக நீதிமன்றம் கூறுது என்னன்னு சொன்னா, நீங்க வந்து இவரை வந்து எரிக்கலாது, நீங்க வந்து புதைக்கோணும் என்ப என்றவாறு நீதிமன்றத்துல வந்து தீர்ப்பு வழங்கப்படுகிறது. அதோட பாத்தீங்கன்னு சொன்னா அந்த குடும்பம் என்ன செய்யிருக்குன்னு சொன்னா, நாங்க இங்க நின்று அந்த வழக்க மேலும் வந்து வாதாட இயலாது. அதன் காரணமாக அதை வந்து நாங்கள் அந்த சடலத்தை புதைக்கையில நாங்கள் வந்து தகனம் செய்கிறோம்னு சொல்லி அந்த தகனத்தை செய்துட்டு அவர்கள் வந்து இங்கே இருந்து வெளிநாட்டுக்கு திரும்ப சென்று விட்டார்கள். உண்மையிலேயே பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த சம்பவம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் இடம்பெற்றிருக்கு. முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு பிரான்ஸ் நாட்டிலே இருக்கைக்கு அந்த பெண்மணிக்கு சத்திர சிகிச்சை ஒரு தவறான முறையில மேற்கொள்ளப்பட்டதன் பிரகாரம் தான் பிறகு யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். ஆனா வந்து அவர்கள் இந்த அந்த பெண்ணினுடைய உயிரிழப்புக்கான காரணம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை என்பது தொடர்பாக ஒரு குற்றச்சாட்டை முன்வைச்சிருக்கிறார்கள் என்றுதான் சொல்லணும். முக்கியமா பார்த்தீங்கன்னு சொன்னா யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில வந்து அண்மை காலத்துல வந்து பல குற்றச்சாட்டுகள் வந்து எழுந்திருக்கு. அதோட வந்து அந்த பாதிக்கப்பட்ட நபர்கள் தகவல் கூறும்போது இந்த வைத்தியசாலை வந்து ஒரு கொலைக்களமாக மாறி இருக்கு என்றவாறு அவர்கள் கருத்து வெளியிட்டிருக்கிறார்கள். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னா முக்கியமா அவர்கள் அந்த வழக்கை மேலும் வாதாடாம போனதுக்கான காரணமும் வந்து இங்க தங்கியிருந்து தாங்க வந்து அந்த வழக்கை வாதாடல. அது ஏன்னு சொன்னா அவர்கள் வந்து மீண்டும் வந்து பிரான்சுக்கு செல்லணும் என்றதன் காரணமாக அவர்கள் வந்து சென்று விட்டார்கள். அதோட வந்து இன்னொரு சம்பவம் பதிவாகிறது. கிளிநொச்சியில வந்து ஒரு பெண் வந்து சுகையினம் காரணமாக என்ன செய்யறான்னு சொன்னா யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு செல்கிறார். அங்க அனுமதிக்கப்பட்ட பிற்பாடு என்ன சொல்லினோம்னு சொன்னா அந்த பெண்ணினுடைய சத்திர சிகிச்சைக்கு வந்து பல லட்சம் ரூபாய் செலவாகுவதாக அந்த வைத்தியசாலை நிர்வாகம் கூறியதாக அவர்கள் வந்து கூறியிருக்கிறார்கள். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த பணத்தை வந்து நீங்க கட்டணும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் அவை சொல்லியிருக்கிறோம், எங்களால் அவலத்தை கட்டுறதுக்கு எங்களுக்கிட்ட காசு இல்லை என்றவாறு சொல்லியிருக்கிறோம். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னா சில நாட்களின் பின்பதாக அந்த பெண்மணி வந்து உயிரிழந்து போகிறார். இதன் காரணமாக என்ன நடந்திருக்குன்னு சொன்னா அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணினுடைய குடும்பத்தார் வந்து யாழ்ப்பாணத்தில் இருக்கிற ஊடகங்களுக்கு வந்து கருத்து தெரிவிச்சிருக்கிறோம். இது வந்து உண்மையிலேயே ஒரு பணம் எங்கள்கிட்ட கேட்டு பின்னர் வந்து ஒரு திட்டமிட்டு எங்களோட உறவினரை வந்து கொலை செய்ததாக குற்றம் சுமத்தி இருக்கிறார்கள். முக்கியமா அதோட இந்த யாழ்ப்பாணத்துல இருக்கிற வைத்திய பணிப்பாளர் வந்து தற்சமயம் நிர்வாகத்தை சரியா கவனிக்கிறதில்ல, அதோட வந்து மோசடி சம்பவங்களை வந்து மூடி மறைக்கிறார் என்றவாறு அந்த உறவினர்கள் வந்து கருத்து தெரிவிச்சிருக்கிறார். முக்கியமா பாத்தீங்கன்னு சொன்னா யாழ்ப்பாணத்துல வந்து யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு வந்து நிறைய பேர் வந்து மருத்துவ தேவை கருதி செல்வார்கள். அதோட பாத்தீங்கன்னு சொன்னா நிறைய பேர் அங்க போயிட்டு அங்க நல்ல சிகிச்சையை பெற்றுக்கொண்டு வெளியேறுகிறவரும் இருக்கிறார்கள். அதோட வந்து அங்க போய் சில தவறான சிகிச்சைகளை பெற்று உயிரிழந்து போற சம்பவங்களும் அண்மையில பதிவாகி இருக்குது என்றது எல்லாருக்குமே தெரியும். முக்கியமா நாங்க ஒரு வைத்தியசாலைக்கு போனோம்னு சொன்னா அங்க சிகிச்சை பெற்று ஒரு உடல் நலத்தோட திரும்பினோம்னு சொன்னா நாங்க அந்த வைத்தியசாலையை பற்றி நினைக்கவும் மாட்டோம், எந்த ஒரு நியூஸும் கொடுக்க மாட்டோம். ஆனா ஒரு வைத்தியசாலையில வந்து ஒரு தவறான நிகழ்வு நடந்தா தான் நாங்க வந்து ஒரு செய்தியை வந்து வெளியில தெரிவிப்போம். அண்மையில வந்து ஒரு சிறுமியினுடைய கைக்கு வந்து அந்த கனியுலா குத்தி வந்து அந்த கை வந்து கலட்டப்பட்ட சம்பவம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அந்த சம்பவம் நடந்த பிறகு அந்த சம்பவத்துக்காக பல ஆர்ப்பாட்டங்கள் யாழ்ப்பாணத்தில் நடந்துச்சு. அந்த கனியூலா குத்தின அந்த தாதியை வந்து வேலை நிறுத்தம் செய்யுமாறும் பல ஆர்ப்பாட்டங்கள் முன்வைக்கப்பட்டது எல்லாருமே அறிந்த விஷயம். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த தாதிமார்க குறை சொல்றதுல எந்த ஒரு தப்பும் இல்லை. உண்மையிலேயே அந்த தாதிமார் வந்து இன்னும் எத்தனை பேருக்கு கனூலா குத்திருப்பார்கள் என்பது தொடர்பாக கொஞ்சம் யோசிக்கத்தான் வேணும். அந்த நிறைய சின்ன குழந்தைகள் வந்து அந்த வைத்தியசாலையில சிகிச்சை பெற்று குணமாகி வீடு திரும்பியவர்களும் இருக்கிறார்கள். ஆனா ஒரு சில கவலையினம் அல்லது தவறான நடவடிக்கைகளின் காரணமாக உண்மையிலேயே அந்த வைத்தியசாலைக்கு ஒரு தவறான அவப்பெயர் ஏற்படுது என்று தான் சொல்லணும். முக்கியமா இந்த தவறுகள் வந்து எல்லா வைத்தியசாலையிலும் இடையிடையே நடப்பது என்பது சகஜம். ஆனாலும் வந்து உண்மையிலேயே ஒரு மருத்துவத்துறையில பணி செய்கிறார்கள் ஒரு மிக கவனத்தோட தான் இருக்கணும். ஏன்னு சொன்னா இது வந்து ஒரு உயிர் சம்பந்தப்பட்ட விடயம் என்ப என்பதால பாதிப்புகள் வந்து பின்னுக்கு அதிகமாக ஏற்படும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. முக்கியமா அந்த க பிரான்ஸ் நாட்டிலிருந்து வந்த பெண்ணும் அதோட வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த கிளிநொச்சி பெண்ணும் வந்து யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில வந்து உயிரிழந்திருக்கிறார்கள். இது ஒரு உண்மையிலேயே ஒரு சோகமான செய்தி. இந்த செய்தி வந்ததன் பிற்பாடு யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில இந்த பணம் வந்து கொள்ளையடிக்கப்படுகிறது. அதாவது இந்த மருத்துவ தேவைக்கு பணம் வசூலித்ததாக ஒரு குற்றச்சாட்டு. அதோட பாத்தீங்கன்னு சொன்னா இந்த யாழ்ப்பாணம் வைத்தியசாலையில வந்து சரியான முறையில வந்து சிகிச்சை வழங்கப்படையில்லை, அவர்களுடைய அலட்சி அலட்சியம் காரணமாகத்தான் அந்த வெளிநாட்டு பெண் உயிரிழந்து போயிருக்கிறார். அவர் வெளிநாட்டு பெண் இல்லை, ஒரு வெளிநாட்டுக்கு சென்ற ஒரு புலம்பெயர் உறவு, அவர் ஒரு ஈழத்தை சேர்ந்தவர் என்பது இங்க குறிப்பிடத்தக்கது. முக்கியமா பாத்தீங்கன்னு சொன்னா ஆஹ் அண்மையில போதனா வைத்தியசாலைக்கு செல்ற வாயிற்காவலாளிகள் தாக்கினார்கள் அல்லது அவர்கள் வந்து கெட்ட வார்த்தையால பேசி அனுப்பினார்கள் என்பது தொடர்பாக சில காணொளிகளும் வெளியிடப்பட்டிருந்தது. அதோட வைத்தியசாலைக்கு சென்ற பொதுமக்களை வந்து ஒரு சரியான முறையில நடத்தாம ஒரு தவறான முதை முறையில வார்த்தை பிரயோகங்களை மேற்கொண்டு அவர்களை நடத்தியதாகவும் பல செய்திகள் வெளிவந்திருந்தது. அதோட வந்து அண்மையில வந்து சில காணொலிகளும் வந்து இந்த யாழ் போதனா வைத்தியசாலைக்கு எதிராக வந்து வெளியிடப்பட்டது என்பது எல்லாரும் அறிந்த விஷயம். அது தொடர்பாக நீங்க என்ன நினைக்கிறீங்க? அண்மையில வந்து யாழ் போதனா வைத்தியசாலை தொடர்பாக உங்களுடைய மனதுல என்ன இருக்கு என்பதை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. அதையும் நான் பார்த்து தெரிஞ்சு கொள்றேன். முக்கியமா ஒரு வைத்தியசாலையை நம்பித்தான் எல்லாரும் செல்வார்கள் என்பது எல்லாருக்குமே தெரியும். அது எந்த வைத்தியசாலை என்று சொல்ல தேவையில்லை. முக்கியமா நாங்க கடவுளை நம்புவோம். முக்கியமா அதுக்கு அடுத்தபடியா நாங்க கடவுளுக்கு நிகராக யோசிக்கிறது உண்மையிலேயே வைத்தியர்களையும் வைத்தியசாலையையும் தான். இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்க நீங்க உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொலி வாயிலாக நான் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்து கொண்டிருந்தா மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.